ஹாய் வியூயர்ஸ், மனமே விரும்பு அந்த டாப்பிக்கில் ஈவினிங் வந்து தமிழை விரும்புவாய் அப்படின்றத அப்லோட் பண்ணுறேன். அது டெய்லி அப்லோட் பண்ணுவேன். இது வந்து உடம்பை விரும்புவாய் அப்படிங்கிறத இந்த டைம் ஷார்ட்ஸாக போடுவேன். இன்னும் 2 நாள் கழித்து உன்னையே விரும்புவாய்ங்கிறதுல ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன். ஆனால் ஈவினிங் எவ்ரி டைம் தமிழை விரும்புவாய்னு பேசிக் தமிழில் ஸ்டார்ட் பண்ணி லிட்ரேச்சர் வரைக்கும் போகலான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உடம்பை ஏன் விரும்பணும் அப்படின்னா, சரி, நம்ம ஒரு பேக் எடுத்துகிட்டு போகிறோம் சக்கரை வாங்க. அது ஓட்டையாக இருந்தால் அந்த சக்கரை வாங்குறது முடியுமா? ஒழுகிட்டே வரும். அதே மாதிரி தான் எண்ணெய் வாங்க பாட்டில் எடுத்துகிட்டு போகிறோம், ஓட்டையாக இருந்தால். இதெல்லாம் சொன்னால் நம்ம இப்போ அப்படிலாம் பண்ணுறதே இல்லை, எல்லாமே பேக்கெட்டில் வந்துடுறதுனால நம்ம அதை பற்றி யோசிக்க விஷுவலைஸ் பண்ண முடியாது. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நம்ம ஒரு நகை வச்சுருக்கோம், அந்த நகை ஒரு பாக்ஸில் வச்சுருக்கோம், ரைட்? அந்த பாக்ஸ்க்குள்ளே நகை இருக்கிற வரைக்கும் அந்த பாக்ஸை நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப பத்திரமா பீரோக்குள்ளே வச்சு, பீரோவை பூட்டி, இல்லை பேங்க் லாக்கரில் வச்சு அதெல்லாம் பண்ணுறோம், ரைட்? ஏன்? இந்த வேல்யூபிள் அது உள்ளே இருக்குது. இன்கேஸ் அதை எடுத்து கழுத்தில் மாட்டிட்டோன்னா அந்த பாக்ஸ் எங்கேயோ போட்டுருவோம். அதே மாதிரி தான் ஒரு விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள் தொலைஞ்சிட்டாலோ இதுவாயிட்டாலோ திருட்டு போயிட்டாலோ விலை கொடுத்து வாங்க முடியக்கூடிய ஒரு பொருளை பாதுகாக்கிற பாக்ஸுக்கே நம்ம அவ்வளோ வேல்யூ கொடுக்குறோன்னா, விலை மதிக்கவே முடியாத போனால் திருப்பி கிடைக்காத உயிரை பாதுகாக்கிற நம்ம உடம்ப எப்படி பாதுகாக்கணும்? அப்போ அந்த உடம்பு மேலே எவ்வளோ லவ் இருந்தால், விருப்பம் இருந்தால் மட்டும்தானே நம்ம யோசிப்போம் எப்படி பாதுகாக்கணுங்கிறத. புரியும்னு நினைக்கிறேன். எப்படி முதல்ல உடம்பை பற்றி தெரிஞ்சுட்டா தானே நம்ம அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க முடியும். ஸோ ஒவ்வொரு வாரத்துலேயும் நான் வந்து இதை பற்றி உங்களுக்கு உடம்பை பற்றி சொல்கிறேன். ஸோ உடம்பை விரும்ப ஆரம்பிங்க, ஏன் எப்படி அப்படிங்கிறத தொடர் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.